CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த செடி வந்து நம்ம எப்படி வேறு தொட்டிக்கு மாற்றலாம், புதுசாக வாங்கின செடியை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி மாற்றணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். அது வந்து அந்த செடியை வந்து அப்படியே அவங்க மண்ணோடு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மண்ணை வந்து உடைக்காமல் நம்ம அப்படியே வந்து இன்னொரு தொட்டிக்கு மாற்றிடணும். நம்ம உடைச்சோம் வச்சுங்களேன், அந்த வேர் எல்லாம் வந்து உடஞ்சி அந்த செடி வந்து நல்லா வளர்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த தொட்டியில் எனக்கு அந்த செடி கிடச்சிது. இந்த செடியை வந்து வேறு தொட்டிக்கு நான் மாற்ற போகிறேன். அந்த தொட்டியில் நான் மண்ணெல்லாம் வந்து நல்ல உரம்லாம் போட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு சென்டரில் நான் வந்து கொஞ்சம் மண்ணெல்லாம் எடுத்து இன்னொரு சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சென்டர் பகுதி கொஞ்சம் ஆழமாக நான் வச்சுருக்கேன். அந்த ஆழத்தில் இந்த செடியை வந்து அப்படியே அதனுடைய வேரெல்லாம் கட் பண்ணாமல் நான் இந்த தொட்டியில் வச்சுட்டேன். அதனால் வந்து செடிக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. நம்ம நடுவில் தோண்டின மண்ணை வந்து அதுக்கு மேலே வச்சு நான் நிரப்பிட்டேன். இப்படி நீங்கள் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து செடி வந்து எந்த ஒரு ரூட்டெல்லாம் கட் ஆகாமல் நல்லா அப்படியே நல்லா வளர ஆரம்பிச்சிடும். ஆனால் செஞ்ச உடனே நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ஆஃப் டே வந்து நிழலில் வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம மாற்றின உடனே வந்து வெயிலில் வச்சோம்னாக்கா கொஞ்சம் காயெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ஸ்டெப்ஸில் வச்சுருக்கிறதுனால மண்ணெல்லாம் வந்துட போகுதுன்னு தண்ணி ஊற்றுனது, அதனால் கொஞ்சம் மண்ணெல்லாம் கீழே இறங்கிடும்னு சொல்லிட்டு கீழே ஒரு பிளாஸ்டிக் இது தட்டு வச்சு நான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா நான் வந்து மாடியில் கொண்டு போய் வச்சுட்டேன். இப்போ வெயிலில் தான் இருக்குது. இப்போ அந்த மலர்கள்லாம் நல்லா விரிஞ்சு அழகாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து மாற்றி வச்சோம்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நன்றி, வாழ்க வளமுடன்.